வரும்போது யாரும் எதுவும் எடுத்துன்னு வர்றதில்ல, போகும்போது தலகாம தூக்கி வச்சுன்னு போறதில்ல. எல்லாரும் அம்மனமா தாங்க பிறக்கிறாங்க, எல்லாரும் அம்மனமா தாங்க புதைக்கிறாங்க. கடவுள் எல்லா மனிதருக்கும் ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ கொடுத்துருக்கான். அதே நாம ஒழுக்கமாவும் பொறுப்பாவும் செஞ்சாவே போதுங்க, நம்ம நல்லா இருக்கலாம். இந்த உலகத்துல அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாதுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எந்த ஒரு ஆடோ மாடோ கோழிக்கோ பேர் வச்சிருக்காங்களா? இல்லைங்க. மனுஷங்க மட்டும்தான் பேர். நான் யார் தெரியுமா? என் தாத்தா யார் தெரியுமா? என் ஊர்ல நான் யார் தெரியுமா? நான்ன்ற ஒரு அதிகாரம் தாங்க நம்மளை அழிக்கும் ஒரு சக்தியே இந்த உலகத்துல. இந்த உலகத்திலே குணப்படுத்த முடியாத நோய்னா மனிதனோட ஆசை தாங்க. அதுதாங்க மனுஷன் மொத்தமா அடிக்குது. ரெண்டாவதா பணங்க. எந்த ஒரு ஆடு மாடு கோழிக்குன்னா பணம் தேவைப்படுதாங்க, இல்லை இடம் தேவைப்படுதாங்க, இல்லை பொருள் தேவைப்படுதாங்க? நான் ஒரு நாளைக்கு வேலைக்கு போய் ஒரு 500 ரூபா சம்பாரிச்சா போதும். இல்லை நான் வேலை செஞ்சேன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாங்களா போதும். ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பாதிக்கணும், ஒரு நாளைக்கு 50,000 ரூபாய் சம்பாதிக்கணும். இந்த தமிழ்நாடு என் பேர் நான் சொல்றதான் கேட்கும். இடத்து மேல ஆசை, பொருள் மேல ஆசை, பதவி மேல ஆசை, இதெல்லாம் நான் ஆசைப்பட்டேன்னா வச்சுக்கோங்க, முதல்ல நான் பொய் சொல்லணும், ஒருத்தனை ஏமாத்தணும், ஒருத்தன் நல்லா இருக்கிறானே பார்த்து நான் பொறாமைப்படுவேன். இப்படி பண்றதுனால என்னோட ஆத்மாவே நான் அழுக்காக்கிறேங்க. ஒருத்தன் நல்லா இருக்கணும்னு நினைச்சாதாங்க நான் நல்லா இருக்க முடியும். இந்த உலகத்துல எது விதைக்கிறையோ அதுவே அறுவடை. ஒருத்தனை அழிக்கணும்னு நினைச்சு நான் தாங்க அழிஞ்சு போவேன். உப்பு எத்தனை தண்ணி குடிச்சே ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும் தான் விதி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.